பழனி கோயிலில் பாரம்பரிய இசையான கொம்பு வாத்தியத்தை வாசித்த வயதான பக்தர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி திருஆவினன்குடியில் 69 வயதான புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த சிவகா ராமலிங்கம் என்பவர் சோழர்கள் பயன்படுத்திய கொம்பு வாத்தியத்தை இசைத்தவாறு தனது நேர்த்திக்கடனை செலுத்தினார். இவர் கூறுகையில், நமது தமிழர்களின் பாரம்பரிய கலையான இந்த கொம்பு வாத்தியம் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக அனைத்து கோயில்களுக்கும் சென்று கடந்த 40 வருடங்களுக்கும் மேலாக இசைத்து வருகிறேன். மேலும் எந்த கடவுளின் கோயிலுக்கு செல்கிறோமோ அந்த கடவுளுக்கு உகந்த பக்தி பாடல்களை இந்த கொம்பில் இசைத்து வருகிறேன். இது கைலாச இசை என்பதை தமிழர்கள் அனைவரும் மனதில் கொள்ள வேண்டும். குறிப்பாக உடலில் உடல் பலம் உள்ளவர்கள் மட்டுமே இந்த இசையை வாசிக்க முடியும். இதேபோல் இதை வாசிப்பவர்களுக்கு இதய நோய், நுரையீரல் நோய் போன்றவை எதுவும் வராது எனவும் அவர் கூறினார். முன்னதாக இவர் பழனி திருஆவினன்குடியில் இசைக்கும் போது பக்தர்கள் பலரும் இந்த இசையை கேட்டு பரவசமடைந்தனர்.
என் பெயர் சிவகா ராமலிங்கம். அடியேன் ஊர் புதுச்சேரி மாநிலம். இங்கே ஆவினன்குடியில் வந்து சுவாமி தரிசனம் செய்வதற்காக வந்தபொழுது அடியார்கள் அனைவரும் விரும்பி இந்த கொம்பிசையை வாசிக்க சொல்லி கேட்டார்கள். வாசித்தோம். வாசிப்பு பிடித்ததனால் அடியார்கள் அடியேனை மீண்டும் மீண்டும் வாசிக்க சொன்னார்கள். மீண்டும் மீண்டும் வாசிக்க சொல்வதை விட மாண்டு போன இந்த வாத்தியத்தை மீண்டும் புதுப்பித்து அனைவருக்கும் கற்றுத்தர சொல்லுங்கள், கற்றுக் கொடுக்க சொல்லுங்கள், கற்றுக் கொடுத்து வாசிக்க வையுங்கள் என்று சொன்னேன். அதற்காக அவர்கள் அடியேனை நீங்கள் எவ்வளவு நாள் வாசிக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். 41 ஆண்டுகளாக வாசித்து வருகிறோம் என்று சொன்னோம். நீங்கள் இந்த பரம்பரையா என்று கேட்டார்கள். இல்லை, இந்த இசையை பிடித்து இந்த இசை மாண்டு போயிடக்கூடாது, ஆண்டவனுக்கு வாசிக்க வேண்டும் என்பதற்காகவே இதை வாசித்தோம். கலைகளை கற்றுக் கொடுத்தோம். மேலை நாடுகள் வரை வருகின்ற அடியார்களுக்கும் இந்த இசையை கொம்பிசை என்று சொல்வார்கள். இறைவன் இருக்கின்ற இடங்களில் வாசிக்கப்படும். இறைவன் இல்லாத இடங்களே இல்லை என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு இந்த இசை கேட்கும். இசையின் வடிவம் சிவபெருமான், சிவமே இசை என்பார்கள். அந்த அடிப்படையில் இந்த கொம்பு இசையை வாசித்தோம். மற்றவரும் விரும்புவார்கள் என்று எண்ணியது கை கூடியது. விரும்பினார்கள், விருப்பம் தெரிவித்தோம். மீண்டும் மீண்டும் மாண்டு போகாமல் இந்த கலை புதுமை பெற வேண்டும், புத்துணர்ச்சி பெற வேண்டும். கொம்பிசை வாசிக்க தெம்பிசை தேவை. அந்த தெம்பிசை இருந்தால் மட்டுமே கொம்பிசையை இசைக்க முடியும் என்பதை உறுதி சொல்லும் வகையில் கொம்பிசை தெம்பிசையாக செயல்பட வேண்டும். உலகம் முழுதும் இசைக்கப்பட வேண்டும். உலகம் முழுவதும் கேட்கப்பட வேண்டும்.